எம் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முதல் கண் வணக்கம்.
வேரோடு பிடுங்கி எறியப்பட வேண்டும். என்னுடைய செல்வாக்கு எப்பவுமே இருக்கும் என்றதுதான் அவர் சொன்னார்.
ஆ, எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மந்திரி அவர் தான்.
என்ன கட்டாயம் ஒருத்தர் மந்திரியா வருவார், மற்றவர் எந்திரியா வருவார்.
ஐயா என்ன என்ன பண்ண அந்த அதுல நாலஞ்சு எஸ்டிஎஃப் காரன் அவங்களும் கொஞ்சம் போட்டு போடுவாங்களே இவருக்காண்டி, இவருக்கு பின்னால திடீர்னு.
ஓ, சும்மா சுத்தி கொண்டு தெரியலாம்.
ஓ
எல்லாம் காலம் இவங்கள்.
மக்கள் நேற்று நேற்றையான் அந்த கூட்டத்துல பாத்தீங்களா, மக்கள் ஒன்றும் இல்லை. சோ இது அவருக்கு நல்ல ஒரு பாடம் உண்டு. இத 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 அவர்கிட்ட வீட்டுக்கு முன்னால அந்த போட்டோ எடுத்து ஒட்டி போட்டு பார்க்க சொல்லுங்க நடுவ.
ஒரு விஷயம் மக்களை நான் தயவு செய்து சொல்றேன், கேளுங்கோ, வடிவா காது கொடுத்து கேளுங்கோ. ஓட்டுக்கு காசு தாராங்களோ அடிச்சு பிடிச்சி போய் வாங்குங்கோ. இந்த இந்த வடிவேலோட காமெடி மாதிரி சத்தியமா உனக்கு தான் போட போறோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி போட்டு இந்த காசுகள், தாரதுகள், சாப்பாடுகள், போக்குவரத்து எல்லாத்தையும் எடுங்கோ, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னால் எங்கள்கிட்ட அடிச்ச காசுல தானே எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வலியை தந்தவனுக்கு வலியை திருப்பி கொடுப்போம். நாங்கள் நாங்கள் எங்களை ஏமாத்தினோன்னு நாங்கள் ஏமாத்துறதுல தப்பே இல்லை. எல்லாத்தையும் வாங்குங்க. அவங்களுக்கு அந்த இந்த தோத்து போயிடும் என்ற அந்த எண்ணம் இப்போதைக்கு இருக்கக்கூடாது. அவ்வளவுக்கு நீங்கள் பக்குவமா இருக்கணும். ஐயா உங்களுக்கு தான் ஓட், ஐயா நீங்க தான் பில்றீங்கன்னு எல்லாத்தையும் கொண்டு தருவாங்க. எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அங்க போய் மாறி குத்தி போட்டு வந்துடுங்க. ஆனா வாக்கு போடைக்குள்ள மட்டும் நீங்க அந்த வா வாக்கு செலுத்தேக்குள்ள ஒரு விஷயத்த மனசுல ஞாபகம் வச்சிருங்கோ. நீங்கள் போடுற ஒவ்வொரு வாக்கும் அடுத்த ஐந்து வருட காலத்துக்கு மட்டும் இல்லை, எதிர்கால சந்ததியை, எங்களுடைய இனத்தை, எங்களுடைய கலாச்சாரத்தை, எங்களுடைய உரிமைகளை நீங்கள் அந்த இடத்துல தீர்மானிக்கிறீங்கன்றதை மட்டும் நினைவு வச்சுக் கொள்ளுங்க. ரெண்டாயிரம் ரூபாக்கும் ஐயாயிரம் ரூபாக்கும் ஆசைப்பட்டு எங்களுடைய ஒத்துமொத்த இனத்தினுடைய எதிர்காலத்தையோ சின்னாபின்னமாக்க போகுதுன்றதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக் கொள்ளுங்க. அவ்வாறான ஒரு தெரிவு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது நடந்ததும் பின்னர் நீங்கள் கண்ணீர் விட்டு அழுகிறதுல ஒரு பிரியோசனமும் இல்லை.
எம் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முதல் கண் வணக்கம். எம் அத்துணை உறவுகளுக்கும் அன்பு வணக்கம் கூறி வன்னிமைந்தன் அவர்களுடைய நேரலைக்கு வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்பதில் அகமகிழ்கிறேன். அர்ஜுனா அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இப்போதும் நிலவிக் கொண்டிருக்கிறது. அது விழிப்புணர்வுக்கான ஒரு பயணமாக இருக்கிறது. அருமையான தலைப்பு வன்னிமைந்தன் அவர்களே. வைத்தியசாலையில் முதல் முதலில் ஊழலை வெளிக்கொண்டு வந்தது அவர்தான். இரண்டு முறை எமக்காக சிறை சென்று வந்தவர் அவர்தான்.
பல அரசியல் பாரதிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அரசியல் வந்துதான் ஜெயிலுக்கு செல்வார்கள். ஆனால் இவர் வைத்தியராகவே சென்று வந்துவிட்டார். அது அவருடைய தியாக மனப்பான்மையை வெளிக்காட்டுகிறது. எமக்காக எமக்காக சிங்கள மக்களுடன் தைரியமாக எந்த இடத்திலும் துணிந்து பேசக்கூடியவர். அது அவருடைய தைரியத்தை பிரதிபலிக்கிறது. வைத்தியராக சரியான கடமையை செய்கிறார். வைத்தியசாலையில் போடா போங்க எங்களுக்கு என்ன என்று வைத்தியர்கள் போன போதெல்லாம், என் தமிழ் வைத்தியர்களே போன போது கண் விழித்து இரவு பகலாக வரும் நோயாளிகளுக்கு தன் கடமையை செய்தாரா இல்லையா? இதுவே போதுமான சாட்சிகள், கண் முன்னே கண்ட சாட்சிகள். இதை தவிர வேறு என்ன வேண்டும்? அதை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் கொண்ட கொள்கையில் இன்று வரை பிசங்காமல் இருப்பது. வன்னிமைந்தன் சொல்லுவதை போன்றே அவருடைய கொள்காய் கொள்கையில் மாறாமல் இருக்கும் வரை அவருடன் நாங்கள் பயணம் செய்வோம். இதனால் தான் அடுத்தது இப்போது எங்களுடைய இப்போது எங்கள் குமார் திசாநாயக்க அவர்களை பார்த்தால் அவருடைய அரசியல் பயணத்தை புதிய ஒரு முகம். அரசியலுக்கு அவர் பழமையாக இருந்தால் கூட ஜனாதிபதியாக உருவெடுத்தது புதிய முகம். மக்கள் சிந்திக்க ஆரம்பித்தார். எவன் வந்தாலும் இதை தப்பா பண்றான், நாங்களும் ஓட்டு போடுறோம், முகதட்சணை பாக்குறோம், எங்க அப்பா இதுக்கு தான் வாக்களிச்சார், எங்க அம்மா இதுக்கு தான் வாக்களித்தாங்க, நானும் இத்தனை வருடமா இதுக்கு தான் வாக்களிச்சு வரேன், என்னதான் பண்றது என்று மக்கள் சரியான நேரத்திலே சிந்தித்து அவரை தேர்வு செய்தார்களா இல்லையா? அவர்களுக்கு இன்றைக்கு வெற்றியாக அமைந்திருக்கிறதா இல்லையா? இப்படியாக எங்களுக்கு ஒரு வெற்றி வேண்டுமே. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காகத்தான் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தயவு செய்து உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். எப்போது முகதட்சணை பார்க்க வேண்டாம். ஐயோ இவர் எங்களுடைய மாமா, இவர் எங்கள் சித்தப்பா, அது அரசியலுக்கு சரி வராது. இவர்கள் என்னத்தை செய்தார்கள்? வன்னிமைந்தன் அவர்களுடைய தேர்தல் உரை மிக அற்புதம், அருமையான குரல் வளம், அதோட உச்சரிப்புகள் அருமையான அருமையானது நண்பா. அதில் ஒரு கவனித்த ஒரு விடயம், யாழ்ப்பாணத்தில் அப்படியே யாழ்ப்பாணத்துல அறுபத்தி ஏழு சாராய கடையா? எனக்கு அப்படியே பத பதைக்குது, இப்பவே நடுங்குது. அவ சந்திக்குன்னு இருக்கா. குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, மக்களே நாங்கள் உங்களுக்காக உங்களுக்காக உயிரை கொடுப்போம் என்று சொன்னவர்கள் மக்கள் உயிரை பறிப்பதா? எதிர்கால எங்களுடைய சந்ததிகளின் நிலைமை என்ன? வேற விதத்திலே உங்களுக்கு இது காசை ஈட்டவே தெரியாதா? பெருக்க தெரியாத ஆதாயத்தை? நல்ல வழியில எதுவும் தெரியாதா? மானக்கேடு, வெக்கக்கேடு. மாலையை போட்டு வெள்ளை வேட்டியை கட்டி மைக்க பிடிச்சி திரும்பவும் வந்து பேசுவது என்பது இதை விட மானக்கேடே கிடையாது. இந்த குடி போதையால் பாலியல் வன்கொடுமை, பாலியல் சிறுவர் துஷ்பிரயோகம் எவ்வளவு நடந்திருக்குது. கொரோனா காலப்பகுதியிலே பெண் குழந்தைகளை கற்பழித்தது அதிகம்.
தன் தகப்பன் தன்னுடைய பெற்ற குழந்தையை கற்பழிக்கிறான், தன்னுடைய சகோதரன் தன்னுடைய சகோதரியை கற்பழிக்கிறான், தன்னுடைய மாமன் என்று எத்தனை எத்தனை கற்பழிப்புகள் எல்லாம் இந்த போதை தான் காரணம். நீங்க உங்களுக்கு தெரியும், அரசியல் அதாவது காவல்துறைகளிலும் நீதிமன்ற வாயில்களையும் சென்று பாருங்கள், எத்தனை பேர் விவாகரத்துக்காக என் புருஷன் குடிக்கிறான்ப்பா, என்ன அடிக்கிறான், என்னால வாழ முடியாது, எல்லாம் இந்த குடியால் தானே. நீங்கள் இப்படி செய்கின்ற போது தப்பி தவறி எனும் உங்களுக்கு இந்த வாக்கு கிடைக்காது என்று நினைக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு கிடைக்கக்கூடாது. கிடைத்தால் நூ அதாவது அறுபத்தேழு நூறாக மாறும், நூறு இருநூறாக மாறும். அப்போது புத்தக பைகளை சுமந்து செல்லும் என் குழந்தைகள் சாராய போட்டில்களை தான் சுமந்து செல்ல வரும். யுத்தத்தில் எத்தனையோ நல்லவர்களை கொன்னானுங்களோட உங்களை சுட்டு கொண்டிருக்கணும். கோபமாக வருகிறது. என்ன ஒரு கொடுமை! இதையெல்லாம் இதையெல்லாம் தகர்த்து எறிந்து நேர்மையான ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு அர்ஜுனா ராமநாதன் வரத்தான் வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு. அதற்காக உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தல் அர்ஜுனா ராமநாதன் சுயேட்சை குழு ஊசி சின்னம் இலக்கம் பதினேழில் புள்ளடியிடுங்கள். அதோடு விருப்பு வாக்குகளாக இரண்டு ஐந்து ஏழுக்கு நீங்கள் வாக்களித்து எமது ஊசி சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். இவர்களின் வெற்றி எம் தமிழ் இனத்தின் வெற்றி. ஒரு கவிதையுடன் முடித்துக் கொள்கிறேன் உறவுகளை, நேரம் எடுப்பதற்கு மன்னிக்கவும். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற்ற வேண்டியது அவனே, மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிதே. அடுத்த அடியை எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்து விடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிவிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கி விடாதே, வீரம் கொண்டு வெளிவா வெண்ணே. இந்த வாய்ப்பு கொடுத்த Vanni mainthan அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், எல்லா புகழும் இறைவனுக்கு.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம். அங்கே வந்துட்டேன் மேல கௌதமி அக்கா. ஓகே, வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்ல உன்ன ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல, பிளைட்ல இருக்கிறேன்.
ஆ.
பிளைட் அவர் தான் ஓடுறேன்.
ரெயினுக்கு ரெயினுக்கு காத்த போட்டு தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்க.
தள்ளி கொண்டு வரோம்.
என்ன சொல்றேன்?
பிளைட்டு போய் கொண்டிருக்கேன், நடுவில் காத்து போயிட்டு அவன் தள்ளுறாங்க. நான் போய் நான் உள்ளுக்கு இருக்கிறேன்.
குளிர் குளிர்
திருச்சி தானே ரெண்டு ரெண்டு மணித்தியாலும் பிள்ளை மேலாண்டு அவன் இறங்கலாம்.
ம்.
குளிருக்குள்ள என்ன ரகம் நான் தர மாட்டேன்.
அப்ப நீங்க தான் டிரைவர் போல
யா, நாங்கெல்லாம் இங்க இருந்து.
வேரோடு பிடுங்கி எறியப்பட வேண்டும். விளங்குதோ? நாங்கள் நெல்லையும் வெட்டி போட்டு அந்த நிச்சயத்துக்கு விளங்குதா உங்களுக்கு? நான் சொல்றது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நிலத்தையே அந்த புல்லோட நெல் எல்லாத்தையும் அறுவடை செஞ்சு போட்டு இருக்கிற புல்லு நெல் கட்டைகள் எல்லாத்தையும் சேர்த்து கொளுத்தி போட்டு அந்த நிலத்தை திருப்பி உழுது திருப்பி ஒரு புது விதையை விதைப்போம். அந்த விதை களை இல்லாமல் தனிய கதிர்களை மட்டும் கொண்ட நல்ல விளைச்சலாக அந்த நிலம் இருக்கும். அந்த நிலத்தை நோக்கிய நகர்வுகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.